அனைவருக்கும் வணக்கம்.
அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நாங்கள் வந்து சேலத்தோட ஸ்பெஷல் தட்டு வடை செட்டு தான் இன்னைக்கு நாங்கள் வந்து செய்ய போகிறோம். அது
என் பொண்ணு தான் வந்து செய்ய போறா இன்னைக்கு. நானும் என் பொண்ணும் வந்து செய்ய போறோம். அதுதான் நீங்க இந்த வீடியோல பார்க்க போறீங்க. புதினா தழை பிச்சுட்டு வந்துடுறீங்களா?
ஆ சரிங்கம்மா.
கொத்தமல்லி தழை தான் இருக்கு, புதினா தழை மட்டும் அறுத்துட்டு வந்துருங்க.
ம் ஆ சரிங்கம்மா.
கொஞ்சமாக தான் இருக்கும் செடியில.
ம்
போய் அறுத்துட்டு வந்துருங்க, விடுங்க. நான் அதுக்குள்ள அம்மா பூண்டு உரிச்சிடுறேன்.
ஆ ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பார்த்துக்கோங்க, இதுதான் எங்களோட புதினா செடி. கம்மியாக தான் இருக்கும், ஏன்னா கோழியெல்லாம் கொத்திடுதா, அதனால் கம்மியாக தான் இருக்கும். வாங்க நம்ம பறிச்சுக்கலாம். இப்போ நம்ம தட்டு வடைக்கு தேவையான பொருள் வாங்க பார்க்கலாம். கேரட், பீட்ரூட், அப்புறம் ஒரு மாங்காய், அப்புறம் வெங்காயம்.
மாங்காய், இது எல்லாத்தையும் வெங்காயம், இதெல்லாம் காய் சீவுற கட்டையில சீவி எடுத்துக்கலாம்.
நம்ம சீவி எடுத்துக்கலாம்.
நான் சீவிடுறேன்டா, கொடுங்க.
இல்லைம்மா நான் சீவிடுறேன்.
நீ சீவுறியா?
ம் இல்லை நான் சீவிடுறேன்.
போடா, நான் தோல் சீவி தட்டா? சரி ஹரிமா கொடுங்கடா, நான் வேணா சீவி தரேன்.
இல்லைங்கம்மா நான் சீவிக்கிறேன்.
அட நானே எதாவது ஹெல்ப் பண்ணுறேன்.
இல்லைம்மா அவ்வளோதான், தோல் சீவிட்டேன்.
அதெல்லாம் க்ளீன் பண்ணிடுங்க.
இப்போ நம்ம பீட்ரூட் சீவிக்கலாம். பாருங்க, கேரட், பீட்ரூட், மாங்காய், அப்புறம் வெங்காயம், இது நம்ம எல்லாமே வந்து சீவி எடுத்துகிட்டு வந்தாச்சு. இப்போ வாங்க தட்டு வடைக்கு சூப்பரான ஒரு சட்னி செய்ய போகிறோம். அந்த சட்னி செஞ்சிட்டோம்னா 10 நிமிஷத்தில் சூப்பரான தட்டு வடை ரெடி ஆயிரும். இப்போ நம்ம சட்னி ரெடி பண்ணிக்க போகிறோம். இப்போ நம்ம 2 தக்காளி வந்து ஒரு மிக்சி ஜாரில் போட்டுக்கோங்க. அடுத்தது ஒரு பெரிய வெங்காயம் ஆட் பண்ணிக்கோங்க. அடுத்தது 5 வரமிளகாய் ஆட் பண்ணிக்கோங்க.
காரத்துக்கு தகுந்தாப்புல
காரத்துக்கு ஏற்றாப்புல ஆட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு கொஞ்சமாக ஒரு துண்டு புளி ஆட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு பூண்டு ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம சட்னிக்கு தேவைக்கேற்ப உப்பு ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இந்த நம்ம சர்க்கரை நம்ம வந்து காரத்துக்கு பேலன்ஸ் பண்ணுறதுக்காக கொஞ்சமாக போட்டுக்கோங்க. இப்போ நம்ம இது எல்லாத்தையுமே நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்து வந்துக்கலாம். இப்போ பாருங்கள், நம்ம போட்ட பொருள் எல்லாம் நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி வந்துச்சு. இப்போ நம்ம இதை நம்ம வந்து பச்சை வாடை போகிறதுக்கு நம்ம ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. இப்போ நம்ம இதை பச்சை வாடை போகிறதுக்கு இப்போ நம்ம ஒரு கடாயில் போட்டு நல்லா வதக்கிக்கலாம். நம்ம கடாயில் நம்ம 2 டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெய் ஊற்றிக்கலாம். இப்போ எண்ணெய் ஊற்றிக்காச்சு. இப்போ எண்ணெய் காஞ்சிருச்சு. இப்போ நம்ம அரைச்சி வச்சிருக்க பேஸ்ட் நம்ம ஊற்றிக்கலாம். தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நல்லா பச்சை வாடை போகிற வரைக்கும் மிக்ஸ் பண்ணிக்கலாம். நல்லா கெட்டியாக இருக்கணும். இப்போ நம்ம வந்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். நல்லா கெட்டியாகிற வரைக்கும் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. நல்லா அந்த பச்சை வாடை போகணும்.
இப்போ பாருங்கள், இது நல்லா கொதிக்கிட்டோம். அதுக்குள்ளே இப்போ நம்ம வந்து இன்னொரு சட்னி ரெடி பண்ணிடலாம். இப்போ நம்ம புதினா கொத்தமல்லியை போட்டுக்கலாம். இப்போ காரத்துக்கு ஏற்றளவு பச்சை மிளகா, ஒரு துண்டு இஞ்சி. இப்போ நம்ம தேவைக்கேற்ப அளவு தேங்காய் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம இதுக்கு தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம இது நல்லா நம்ம ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்து வந்துக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா சட்னி நல்லா கெட்டியாயிருச்சு. இப்போ நம்ம தட்டு வடை செட்டு ரெடி பண்ணிக்கலாம். இப்போ பாருங்க, க்ரீன் சட்னியும் நம்மளுக்கு ரெடி ஆயிடுச்சு. நல்லா வாசமாக இருக்கும். இப்போ நம்ம வந்து ரெண்டு சட்னியுமே இப்போ நமக்கு வந்து ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம சூப்பரான தட்டு வடை செய்ய போகிறோம். தட்டு வடை நாங்கள் இன்றைக்கி வந்து கடையில் தான் வாங்கியிருக்கோம். நீங்கள் வீட்டில் கூட நீங்கள் செய்யலாம். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா வெங்காயம், பீட்ரூட், கேரட், அப்புறமேட்டு மாங்காய் திருவி வச்சுருக்கோம். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா க்ரீன் சட்னி. இப்போ நீங்கள் வந்து இந்த சட்னிக்கு நீங்கள் வந்து புளிப்புக்காக நீங்கள் வந்து லெமனி ஊற்றிக்கலாம். நாங்கள் இன்றைக்கி வந்து மாங்காய் எடுத்துருக்கனால இன்றைக்கி நாங்கள் வந்து லெமன் புளியலை. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ரெட் சட்னி சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நெக்ஸ்ட்டு நம்மளுக்கு வந்து இந்த நாங்கள் பூண்டு வந்து எண்ணெயில் போட்டு ஊற வச்சுருக்கோம், நல்லா கலக்கி வச்சுருக்கோம். பூண்டு நல்லா பொடி பொடியாக கட் பண்ணி தேங்காய் எண்ணெய் ஊற்றி கொஞ்சமாக உப்பு போட்டு நல்லா ஊற வச்சுக்கோங்க. இப்போ வாங்க நம்ம தட்டு வடை செட்டு ரெடி பண்ணிடலாம். தட்டை எடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு இப்போ நம்ம வந்து இந்த ரெட் சட்னி வச்சுக்கலாம். இப்படி நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ நம்ம எல்லாத்தையுமே ரெட் சட்னி வச்சுக்கலாம். நம்ம எல்லாமே ரெட் சட்னி வச்சுட்டோம். இப்போ நம்ம கேரட் கொஞ்சம் வச்சுக்கலாம்.
கொஞ்சம் சொல்கிறேன் பாப்பா,
இப்போ நம்ம வந்து எல்லாருமே கேரட் வச்சுட்டோம். இப்போ நெக்ஸ்ட்டு பீட்ரூட் வச்சுக்கலாம்.
இன்னும் கொஞ்சம் வைங்க. இதுக்கு
இதோ வரேன் வரேன்.
எல்லாமே செய்ய தெரியும் உனக்கு. ம் ம்
இப்போ நெக்ஸ்ட்டு
மாங்காய்
நம்ம திருவண்ண மாங்காய் வச்சுக்கலாம் புளிப்புக்காக.
நீங்கள் லெமன் கூட வச்சுக்கலாம்.
லெமன் கூட நீங்கள் வந்து புளிஞ்சு விட்டுக்கலாம். மாங்காய் இருந்தனால நாங்கள் இன்றைக்கி வந்து மாங்காவை துருவி போட்டுக்கிட்டோம்.
மாங்காய் கொஞ்சம் பழுத்துருச்சு, பார்க்கவே கலர்ஃபுல்லாக இருக்கும். எச்சி ஊறுது பாப்பா, சீக்கிரம் கூடு
வெங்காயம்,
பாப்பா. கொத்தமல்லி தழை எல்லாமே போட்டு அரைச்சிட்டோம்.
ஆமாம், அதுதான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும்.
அது அதையும் அது கூட அப்படி கொஞ்சம் வச்சுருக்கலாம்.
உங்களுக்கு வேணால் நீங்கள் வந்து கொத்தமல்லி கூட நீங்கள் வந்து வச்சுக்கலாம். நாங்கள் கொத்தமல்லி எல்லாத்தையும் அரைச்சிட்டோம். இப்போ எங்களுக்கு கொத்தமல்லி இல்லை.
தெரியல, இது மேலே கொத்தமல்லி வச்சோம்னா சூப்பராக இருக்கும். இன்னும் கொஞ்சம் இன்னும் டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். அடுத்தது அந்த பூண்டு,
இப்போ நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா
இதை வந்து நல்லா
நல்லா நல்லா தேங்காய் நல்லா ஊற வச்ச இந்த பூண்டையும் நம்ம போட்டுக்கலாம். நல்லா டேஸ்ட்டாக இருக்கும்.
கொஞ்சமாக வைங்க, எண்ணெயோட வைடா.
க்ரீன் சட்னி அப்புறமா வைக்கணும், அது மேலே தடவி.
இப்போ இன்னொரு தட்டை எடுத்து அது மேலே க்ரீன் சட்னி வச்சுக்கலாம்.
க்ரீன் சட்னி தான் செம்மையாக இருக்குது. டேஸ்ட் பார்த்துட்டேன்.
இப்போ நம்ம அப்படியே நம்ம வந்து இதில் வச்சிடலாம்.
ரொம்ப லைட்டாக இருந்ததா அப்படி வச்சிரு,
எல்லாத்துக்குமே வந்து ஒவ்வொரு தட்டையும் எடுத்து அது மேலே க்ரீன் சட்னி வச்சுக்கலாம்.
லைட்டாக அப்படி. ஆ
இப்போ பாருங்கள், சூப்பராக தட்டு வடை ரெடி ஆயிடுச்சு. இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், தட்டு வடை சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இப்போ வாங்க அம்மாவுக்கு கொடுக்கலாம்.
சரி, நான் சாப்பிட்டு பார்க்கட்டா?
இந்தாங்கம்மா.
சூப்பராக இருக்குது. நீ கொஞ்சம் சாப்பிட்டு பாரு.
சூப்பராக இருக்கு.
சூப்பராக இருக்கு. அப்பாவுக்கு எங்க நீங்கள் உங்களை விட்டுட்டு சாப்பிட்றோம், இருங்க உங்களுக்கு கொடுக்குறோம். சொல்லி ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த தட்டு வடை வந்து செஞ்சு பாருங்க, சாப்பிட்டுக்கிறோம்.
சூப்பராக இருக்கு ஃப்ரெண்ட்ஸ் இந்த தட்டு வடை. நீங்களும் இந்த மாதிரி வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்க. நம்ம போய் கடையில் தான் வாங்கணும்னு இல்லை, நம்ம வீட்டிலே நம்ம வந்து ரெண்டே ரெண்டு சட்னி ரெடி பண்ணால் போதும். சூப்பராக வீட்லேயே நம்ம தட்டு வடை செஞ்சிடலாம்.
சூப்பராக ஹெல்த்தியாக செஞ்சிடலாம்.
இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.
Bye friends.
bye Friends. சாப்பிட்டு பாருங்க, நல்லா இருக்கா? சூப்பராக இருக்கா? சூப்பராக இருக்கு. சூப்பராக செஞ்சுருக்கடா அருணிமா.
Okay friends, நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க. Bye friends.
பாய்.